உலக சாதனை....மவுண்ட் எல்ப்ரஸில் ஆக்ஸிஜன் இன்றி 24 மணி நேரமா? ஹரியானாவை சேர்ந்த ரோக்தாஷ் கிலேரி ஐரோப்பாவின் மிக உயரமான சிகரமான மவுண்ட் எல்ப்ரஸ் மீது ஆக்ஸிஜன் ஆதரவு இன்றி 24 மணி நேரம் தனியாக தங்கி உலக சாதனை படைத்துள்ளார். கடல் மட்டத்திலிருந்து 5642 மீட்டர் உயரத்தில் இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது.
आप सभी को नून प्रणाम। और मैं हूँ अभी यूरोप कॉन्टिनेंट की हाईएस्ट पीक माउंट एल्ब्रुस की शिखर पे, और मैं दुनिया का पहला लड़का बन गया हूँ यूरोप कॉन्टिनेंट की हाईएस्ट पीक पे 24 घंटे रुकने वाला, -83 डिग्री टेम्परेचर और 50 MPH की हवा में। और अभी मैं यहाँ से निकल रहा हूँ, भगवान करे अभी मैं सही सलामत नीचे पहुँच जाऊँ। मौसम अभी
இந்த சாதனைக்காக ரோக்தாஷ் கிலேரி 8 ஆண்டுகளாக கடுமையான பயிற்சி மற்றும் திட்டமிடலில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதிக உயரங்களில் நீண்ட நேரம் தங்குவது ஆக்ஸிஜன் பற்றாக்குறை, கடும் குளிர் மற்றும் உடல் வெப்ப இழப்பு போன்ற காரணங்களால் மிகுந்த ஆபத்தானது என்றும், இது விரைவான ஏற்றம் மற்றும் இறக்கத்தை விட பல மடங்கு சவாலானது என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த உலக சாதனை மனித உடல் ஆக்ஸிஜன் குறைவான சூழலை எவ்வாறு சமாளிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள ஒரு முக்கிய சகிப்புத்தன்மை சோதனையாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக விண்வெளி மருத்துவம் மற்றும் அவசர கால உயிர்வாழும் அறிவியல் போன்ற துறைகளில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.